Hello friends, welcome to Roni's Tales. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி செலவில்லாத ஒரு ஃபெர்டிலைசரை செடிகளுக்கு யூஸ் பண்ணுங்கள். செம வளர்ச்சியை கொடுக்கும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் எப்போதுமே இந்த கேழ்வரகு மனிதருக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்கள் வளர்ச்சிக்கு கூட இந்த கேழ்வரகு பால் தான் கொடுப்பாங்க. அப்போ குழந்தைங்க சூப்பராக வளர்ந்து வரும், நல்லா அதுக்கு கால்சியம் இருக்கும், எல்லாம் எலும்பு வளர்ச்சிக்கும். அதே மாதிரி தாவர வளர்ச்சிக்கும் இது அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் கொடுக்கறது கேழ்வரகு கூழ். இந்த கேழ்வரகுல நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இந்த தயிர் கொஞ்சம் ஊற்றியிருக்கேன், கால்சியமும் அதில் நிரம்பி இருக்குது. எல்லா ஊட்டச்சத்துக்களும் நிரம்பினது. லாஸ்ட் வீக் எனக்கு கொஞ்சம் கேழ்வரகு கூழ் மீதி வந்தது. அதை நான் தூக்கி போடாமல் இந்த தயிரும் ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுட்டு சண்டே ஒரு 5 டேஸ் கழித்து ஊற்றலான்னு அப்படியே கரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அது ஒரு 5 டேஸுக்குள்ளேயே நல்ல நுண்ணுயிரிகள், செடிகளுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் கொடுக்கக்கூடிய ஒரு மெனுவர், ஒரு உரமாக மாறி நமக்கு கிடைக்கும். அதை நம்ம மறுபடியும் நிறைய தண்ணி ஊற்றி செடிகளுக்கு ஊற்றினேன்னா செடிகள் நன்றாக வளர்ந்து வரும். இது மண்ணை வளப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு இந்த கேழ்வரகு கூழுக்கு. வேர்களின் வளர்ச்சியை அதிகரித்து வேர் நல்லா நம்ம ஊற்றக்கூடிய தண்ணி உரங்களை எல்லாம் எடுத்து செடிகளை வளர வைக்கும். பூக்கள் நிறைய பூக்கும், காய்களும் நிறைய பெருசாக வளரும். மொத்தமாக செடி வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அனைத்து இந்த கேழ்வரகு கூழில் இருக்குது. நான் அதனால் எந்த கிச்சனில் இருந்து கிடைக்கிற வேஸ்ட்டையும் எதுவுமே தூக்கி போடாமல் அதை ஒரு juice மாதிரி எல்லா செடிகளுக்கும் நான் எப்போதுமே ஊற்றுவேன். மற்ற சாலிட் ஃபெர்டிலைசரை தவிர நான் இந்த சென்னை வெயிலுக்கு எப்போவுமே லிக்விட் ஃபெர்டிலைசர் நிறையவே 3 டேஸ் ஒன்ஸு கொடுப்பேன். அதே மாதிரி இன்றைக்கி கேழ்வரகு கூழில் juice பண்ணி எல்லா செடிகளுக்கும் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதே மாதிரி வேஸ்ட்டாக கேழ்வரகு கூழ் மீதி கொஞ்சம் இருந்தால் கூட 2-3 செடிக்காவது நீங்கள் ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ ஊற்றிட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களா. Thank you friends, God bless you. மறக்காமல் என்னோடய